நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனியில் இருந்து ஒட்டன்சத்திரம் செல்லும் தனியார் பேருந்தில் இளைஞர் ஒருவர் ஆபத்தான முறையில் சாகசம் செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஒட்டன்சத்திரம் செல்லும் தனியார் பேருந்து சென்று கொண்டிருந்தது. பழனி அருகே ஆயக்குடி வழியாக வந்தபோது பேருந்தில் பயணித்த இளைஞர் ஒருவர் படிக்கட்டில் நின்று கொண்டு வருவதே ஆபத்தான பயணம் என்ற நிலையில் இளைஞர் ஒருவர் சட்டை பட்டனை கழட்டிவிட்டு படியில் தொங்கியபடி கைகளால் ஒருபுறம் பேருந்தை பிடித்துக் கொண்டும் கால்களை தரையில் உரசியும் ஆபத்தான முறையில் சாகசம் செய்து கொண்டு சென்ற இளைஞரால் சாலையில் சென்றவர்கள் அந்த இளைஞரை திட்டிக் கொண்டு ஆபத்து புரியாமல் செல்கிறார் என்று புலம்பி சென்றனர். மேலும் தனியார் பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரின் இளைஞரின் ஆபத்தான சாகசத்தை கண்டு கொள்ளாத மாதிரி தெரிகிறது. இது போன்ற இளைஞர்களால் பெரிய விபத்துக்கள் நடக்கும் முன் இது போன்ற இளைஞர் மீதும் தனியார் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீதும் காவல்துறையும் போக்குவரத்து துறையும் உரிய நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.